அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு இந்த துஆவை முன்னூற்றி பதிமூணு தடவை, இந்த தஸ்பீஹை முன்னூற்றி பதிமூன்று தடவை ஓதுவோம். இந்த தஸ்பீஹின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை மிகவும் விரைவாக பூர்த்தி செய்து தருவான். மிகவும் விரைவாக நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டுமா? இந்த தஸ்பீஹை ஓதி அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இரவு இந்த தஸ்பீஹை, இந்த துஆவை முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அந்த அழகிய திருநாமங்களில் வரக்கூடிய அந்த வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயம் சூரா ஆல இம்ரான், அந்த சூரத்துல் ஆல இம்ரானினுடைய முதலாவது மற்றும் இரண்டாவது வசனம், அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். மீண்டும் ஒரு முறை அந்த வசனத்தை ஓதுகின்றேன். அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு நாயன் இல்லை, அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலைத்திருப்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனம் மிகவும் சிறந்த ஒரு வசனம். அலிஃப் லாம் மீம் என்று வரக்கூடிய இந்த வசனத்திற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் இதனுடைய கருத்து தெரியாது. அன்பார்ந்தவர்களே, அடுத்து வரக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்ற இந்த வசனத்திற்கு அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு நாயன் இல்லை, அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலைத்திருப்பவன் என்று வரக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை யார் முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து வைப்பான் என்பதாக இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவம் கண்டதை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். நாமும் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் உதவி செய்வான். நம்முடைய தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.